அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்பு கோழிக்கோடு ட்ரிப் போயிட்டு அப்படியே கோழிக்கோடு டு பெங்களூர் போகலான்னு பஸ் புக் பண்ணியிருந்தேன். ஆரம்பத்தில் எம்எம் அலி ரோடு கிட்ட வாங்க, உங்களை அங்கே பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறமா கொஞ்சம் கோழிக்கோடு மாவட்ட ஆஸ்பத்திரிக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள், அங்கே வந்து உங்களை நான் பிக்கப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. பார்த்தா அந்த பஸ்ஸில் இருந்து தான் ஃபோன் வந்துச்சு. என்னன்னு கேட்டேன். பஸ்ஸு ஒரு மணி நேரம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது சும்மா பஸ் ஸ்டாண்ட்லேயே ஏன் வெயிட் பண்ணணும், ஆஸ்பத்திரி உள்ளே எப்படி இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நீட்டாக இருக்கான்னு பார்க்கலாமேன்னு சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தேன். அப்படியே ரெஸ்ட் ரூமும் போனேன். அங்கே படுக்க குளிக்கன்னு எல்லா வசதியும் இருந்துச்சு. அது பக்கமாக ஒரு சின்னமும் இருந்து சின்ன இடமும் இருந்துச்சு. அங்கே உட்காந்து நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோட பக்கம் ரொம்ப வயதான ஒரு பெரியவர் ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தார். எனக்கும் நேரம் போகணுமே, சரி இந்த பெரியவர்கிட்டையாவது எதையாவது பேசி டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டான்னு கூப்பிட்டேன். அவரும் என்னப்பா தம்பி அப்படின்னு கேட்டார். எங்கே இருக்கீங்க, நீங்கள் இங்கே எப்படி வந்தீங்கன்னு நான் கேட்டேன். உடனே அந்த பெரியவர் எனக்கு சொந்த ஊர் வயநாடு திருநெல்லி பக்கம்பா அப்படின்னு சொன்னார். இங்கே எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைப்பா, மூணு மாதமாக இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கேன். என் மனைவிக்கு கிட்னி ஃபெயிலியரு. ஆரம்பத்திலே தெரிஞ்சிருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம், இப்போது எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரொம்ப விரக்தியாக சொன்னார். என்ன மாதிரியே நிறைய பேர்கிட்ட அவர் இப்படி தான் சொல்லிப்பார் போல. அவர் சொல்லும் விதமே எனக்கு அப்படி தான் தோணுச்சு. சரி பசங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டதற்கு முன்பே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் காயப்பட்ட துணியை எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு போனார். காயப்பட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் என் பக்கத்துலேயே வந்து உட்கார்ந்தார். மறுபடியும் பேச ஆரம்பித்தார். என்னப்பா தம்பி கேட்ட, என் பசங்களை பற்றி தானே கேட்ட? பசங்க எல்லாம் இருக்காங்கப்பா, அவங்க அவங்க குடும்பத்தோடு இருக்காங்கப்பா. சின்ன வயசுலேயே நான் துபாய் போயிட்டு கார் டிரைவராக வேலை செஞ்சேன். மாதம் மாதம் பணத்தை கரெக்டாக அனுப்பி வச்சிருவேன். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு வந்துட்டே போவேன். இப்படி பல வருஷமாக அங்கே நான் கஷ்டப்பட்டு உழைச்சி இடம் வீடுன்னு கொஞ்சம் சொத்து பத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நாற்பது வருஷமாக உழைச்சது போதும், இனி ஊரில் வந்து ஏதாவது பண்ணிக்கலான்னு வந்தால் பசங்க எல்லாருமே பெரிய ஆளாக ஆகிட்டாங்க. அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒவ்வொருத்தரும் அவங்க சொத்து வேணும்னு சண்டை போட்டாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே நான் பிரித்து எல்லாம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எதுவுமே வேணான்னு நிம்மதியாக நூறு நாள் வேலைக்கு போய் ரேஷன் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்கும்போது தான் என் மனைவிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த மாதிரி தெரிஞ்சதுமே என் மகன் மகள்கிட்ட போய் நான் உதவி கேட்டேன். ஆரம்பத்தில் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எங்களால் தொடர்ந்துலாம் செய்ய முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என் கையில் இருந்த காசை வச்சு என் மனைவியை நிறைய தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். கையில் இருந்த காசு எல்லாமே போயிருச்சு. அதுக்கப்புறம் என் மனைவியை அப்படியே விட்டுற முடியுமா, அவளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்ந்த அந்த வீட்டையும் விற்றுட்டேன்.
என்னால் எவ்வளோ முடியுமோ, என் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என் மனைவிக்கு நான் பார்த்தேன். நாலு வருஷமாக நான் என் கையில் இருந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணி என் மனைவியை பொழைக்க வச்சேன். இப்போது என்கிட்ட பார்க்குறதுக்கு பணமும் இல்லை, பார்க்க யாருமே இல்லை. கடைசியாக இப்போது இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இப்போ மூணு மாதமாக நான் என் மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். இங்கே தான் குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாமே இங்கே தான். என் வாழ்க்கை இப்படி தான் ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் இருந்து எனக்கு கால் வந்துச்சு. ஆஸ்பத்திரி ரோட்டில் வந்துட்டு இருக்கோம், பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறீங்களான்னு கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொல்லிட்டு என் பேக் எடுத்துகிட்டு கிளம்பி சரி சேட்டா பார்க்கலான்னு என் பேக்கை மாட்டிட்டு வந்தேன். அப்போது தயங்கி தயங்கி தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன சேட்டா, எனக்கு மதியம் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். நான் இல்லை தாத்தா, பஸ்ஸு வந்துருச்சு, அதனால் நான் பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்தேன். அவர் என்ன நினச்சாரோ தெரியல, திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. எல்லோருமே என்னை ஒரு மாதிரியாகவும் பார்க்க ஆரம்பித்தாங்க. பஸ்காரன் வேற தொடர்ந்து எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். இவர் வேற அழுகுறதை நிறுத்த மாட்டேங்கிறாரு. கூட்டம் வேற கூட்டிடுச்சு. எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே நான் பஸ்காரங்கிட்ட, அண்ணா நான் வரலை, நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டேன். அவர் அழுகையை நிப்பாட்ட முயற்சியில் நான் இறங்கிட்டேன். ஒரு வழியாக அவர் அழுகையை நிப்பாட்டிட்டாரு. நீண்ட நேரத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக வாங்க சாப்பிட போகலான்னு கொண்டு போய் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். சாப்பிடும்போது ஏதோ சொல்ல வந்தார். முதல்ல சாப்பிடுங்கன்னு சாப்பிட வச்சு வாங்க உங்கள் மனைவியை பார்ப்போம்னு சொன்னேன். என்னை அழைச்சிட்டு போனார். மூணாவது மாடியில் ஒரு ஓரத்தில் அவங்களோட மனைவி படுத்திருந்தாங்க. நாங்கள் போனதுமே அங்கே வேலை செஞ்ச நர்ஸு, என்ன சேட்டா அவங்க நடக்க முடியாதுன்னு தெரியும் தானே, அவங்க டாய்லெட் போகணும்னு சொன்னாங்க, எங்கே போனீங்கன்னு அவரை திட்டிகிட்டு இருந்தாங்க. இதோ கூட்டிகிட்டு போகிறோமான்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம், க்ளீன் பண்ணுற அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நைட்டி வாங்கிட்டு வர சொல்லிக்கிட்டே இருக்கேன். புடவை அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நைட்டி வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையான்னு அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கேயாவது போனால் சொல்லிட்டு போங்க, உங்கள் நம்பருக்கு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவங்க கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னோட கையை பிடிச்சி அந்த அம்மாவுடைய பெட்டுக்கிட்ட இந்த பெரியவர் என்ன கூட்டிகிட்டு போனார். என்னுடைய பேரை அதுக்குள்ளே மறந்துட்டாரு போல. எனக்கு ஏதோ ஒரு பேரை வச்சு கூப்பிட்டாரு. நானும் அதை பெருசாக எடுத்துக்கல. உன்னை பார்க்க இந்த தம்பி வந்திருக்காருன்னு என்னை அறிமுகப்படுத்தி வச்சார். நானும் வணக்கம் வச்சேன். அந்த அம்மாவும் என்னை பார்த்து வணக்கம் வச்சாங்க. நல்ல புடவை இல்லை, அழுக்கான பெட்ஷீட்டை மூடி படுத்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேருன்னு கேட்டாங்க. ம் பதிலும் சொன்னேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி, இங்கே இருக்கிறது இங்கே இருந்து வந்து மூணு மாதம் ஆச்சு. மகனும் மகளும் ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது வந்தாங்க. இப்போ கால் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஊருக்காரங்க யாராவது எங்களை பார்க்க வந்தாங்கன்னா அவங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு போகிறது தான் அவரோட சாப்பாட்டுக்கே ஓடுதுன்னு சொன்னாங்க. நானும் அவங்கக்கிட்ட உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை பார்த்துட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு சரியாயிடும்னு அவங்கள தைரியமாக இருக்க சொன்னேன். கிளம்புனான்னு யோசித்தேன். ஆனால் எனக்கு கிளம்ப மனசே வரலை. நான் பேக் இங்கே இருக்கட்டும், கொஞ்சம் நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனேன். நேராக கோழிக்கோடு டவுனுக்கு போய் அவங்களுக்கு நான் அந்த பெரியவருக்கு நாலு சட்டை வேஷ்டியும் அந்த அம்மாவுக்கு ஐந்து நைட்டியும் கொஞ்சம் பழங்கள் ஹார்லிக்ஸ்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்தேன். இது எல்லாம் எதுக்கு தம்பி, நாங்கள் பார்த்துப்போன்னு சொன்னாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டுன்னு அவரை வெளியே வர வச்சு என்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட எல்லாம் இவரை பற்றி விவரத்தை சொன்னேன். அவங்களும் அவங்களால முடிஞ்ச பணத்தை எனக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த பணத்தையும் எடுத்து அவர்கிட்ட நான் கொடுத்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி தேவைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பஸ் புக் பண்ணி அங்கிருந்து நான் பெங்களூருக்கு வந்துட்டேன். அப்புறமா அப்பப்போ நானே கால் பண்ணி அவங்கக்கிட்ட நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறமா திடீர்னு என்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போக நான் அந்த வேலையில் மூழ்கி போயிட்டேன். அதனால் அவங்கள பற்றி நினைப்பே இல்லை, நான் மறந்து போயிட்டேன். திடீர்னு இன்றைக்கி காலையில் வயநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது என் காதில் அது விழுந்துச்சு. வயநாடு திருநெல்லி கோவில் அப்படின்னு அந்த ஊர் பேர் சொன்னதுமே எனக்கு டக்குன்னு அவங்க அந்த பெரியவரோட ஞாபகம் தான் வந்துச்சு. உடனே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி விசாரித்தேன். ஃபோன் பண்ணும்போது யார் அப்படின்னு கேட்டார். நான் தான் பாஸ்கர்னு சொல்லி அவருக்கு ஞாபகப்படுத்தினேன். அது அவருக்கு ஞாபகம் வந்ததுமே அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவள் இறந்து இரண்டு வாரம் ஆச்சு தம்பி, உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தாப்பா, அந்த மாதிரி ஒரு பிள்ளையை நாம் பெக்காமல் போயிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு வருத்தப்பட்டா அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். அதை கேட்டதுமே என்னுடைய கண்களே கலங்கிருச்சு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.